ஏறுழுற மாமனுக்கு எண்ணி வை, சும்மா வர மாமனுக்கு சூடு வைங்கிற கணக்கா இந்த நிர்மலா புருஷன் சும்மாவே வீட்டை சுத்தி சுத்தி வருவான். எப்படிக்கா திடீர்னு காரை வாங்கிட்டு வந்து நிக்கா? அந்த கதை நமக்கு எப்படி தெரியும்? ஏதோ பொழப்புத்தனம் பண்ணியிருப்பான் போல. ஏக்கா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைக்கா. அந்த கோபால் இருக்கால, எங்க அண்ணன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான். அவன் சும்மா தான் சுத்திட்டு இருக்கான்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு 5 லட்ச ரூபா பணம் இவனுக்கு எங்க இருந்து கிடைக்கும்? தெரியலடி. நம்ம கேட்டா மட்டும் சொல்லவா போறாங்க? பேசாம கேசரி அள்ளி கொண்டு போய் கொடுப்பான். ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
என்ன நீ கேசரி ரெடி பண்ணி இம்புட்டு நேரமா?
அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு, அணைச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமா ஆமா, அடுப்பு மட்டுமா எரியுது, நிறைய பேரோட வயிறு எரியுது. என்ன பண்றது, தண்ணியை ஊற்றி தான் அணைக்கணும்.
ஏமா நிர்மலா இப்படியெல்லாம் பேசுற? யாருக்குமே இங்க வயிறு எரியுது?
வேற யாருக்கு? உங்களுக்கு தான். அதான் காரை பார்த்தோன்னே சொன்னீங்களே, எதுக்கு இப்போ அவசரப்பட்டு காரை வாங்குனீங்கன்னு. உங்க என்ன என்னன்னு எங்களுக்கு தெரியாது பாருங்க.
அம்மா இல்லம்மா, எல்லாமே உன் மேல இருக்க அக்கறையில தான் சொன்னேன்.
ஆமாமா, கட்டின புருஷன் எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு வந்துருச்சு. நல்லா இருக்கிறத பார்த்து உங்களுக்கு பொறாம. ஆ சரியா சொன்னீங்க மாமா. இவங்க புருஷன் கல்யாணம் பண்ணி வந்து எம்பிட்டு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் எங்க அண்ணன் ஒரு சைக்கிள் கூட வாங்கி தந்ததில்ல. அதான் கொஞ்சம் பொறாமையில புகஞ்சிட்டு இருக்காங்க.
நிர்மலா,
என்ன நீ அதட்டுறீங்க?
அக்காவை இப்பெல்லாம் பேசாத சொல்லிட்டேன். வயசுக்காவது மரியாதை கொடு. உன்னை பார்த்து பொறாமையப்படுவாங்க, உன்னை பெத்த பிள்ளை மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு என்னமோ ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. நாக்குல நரம்போட பேச சொல்லிட்டேன்.
ஆமாமா, யார் யார் எப்படி எப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியும். எங்க அண்ணன் இருக்கிறப்ப ஒரு வாட்டி, எங்க அம்மா இருக்கிற மாதிரி ஒரு வாட்டி, எல்லாம் ஒவ்வொரு விதம் தான். இந்த நடிப்பெல்லாம் பார்த்து நான் ஏமாற மாட்டேன். கார் வாங்கிட்டு வந்தா நல்லா இருக்கு நல்லா இல்லை ஏதாவது ஒன்று சொல்லணும். எதுக்கு வாங்கினேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு நம்ம கார் வாங்கினது பிடிக்கல, வேற என்ன அர்த்தம்?
மாப்பிள்ள, நான் ஒரு நாளும் அப்படியெல்லாம் நினைச்சதில்ல மாப்பிள்ள. நிம்மி என் பொண்ணு மாதிரி, அவ நல்லா இருந்தா நான் எப்படி சந்தோஷம் தானே படுவேன். நான் அப்படி நினைப்பனா? ஏதோ அகல கால் வச்சு மாட்டிக்க வேணாம்னு தான் சொன்னேன்.
உங்க அக்கறையில எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க அண்ணி. இந்த நடிப்பெல்லாம் எங்க அண்ணன் கிட்ட வச்சுக்கோங்க, என்கிட்ட வேணாம்.
நிம்மி, நீ கார் வாங்கினதெல்லாம் எங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தான். அக்கா ஒன்றும் பொறாமையில சொல்லல, உங்க நல்லதுக்கு தான் சொன்னாங்க.
ஆமா ஆமா, சாத்தான் வேதம் ஓதுமா அந்த கதையா இருக்கு. இவங்க எனக்கு நல்லதா சொல்லுவாங்க. எப்படா நான் தடுக்கி விழுவேன், கை கொட்டி சிரிக்கலான்னு வேடிக்கை பார்க்கன்னு காத்துட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு நான் நல்லா வந்துட்டேன்ல, அதான் பார்க்க முடியாம என்னென்ன பேசுறதுன்னு இல்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க அண்ணி.
சரி, இந்த கதையெல்லாம் விடு. உன் புருஷன் என்ன வேலைக்கு போய் சம்பாரிச்சு இந்த 5 லட்ச ரூபா போட்டு காரை வாங்கியிருக்காரு, அதை சொல்லு பாப்போம். போன வாட்டி நீ வந்திருந்த, அப்பதான் கேட்டேன் என்னம்மா பண்றாரு, பொழப்பு தானே ஏதாவது பண்றாரான்னு. இல்ல நீ அவர் ஒன்றும் பண்ணல, தொழிலுக்கு ரூபா வேணும்னு சொல்லிட்டு இருந்த.
அதுக்குள்ள எப்படி கார் வாங்க முடிஞ்சுச்சு?
ஐயோ, இந்த அண்ணி வேற கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி கேட்குமே. தெரியாம இதுகிட்ட வம்பு வளர்த்துட்டோம் போல. என்ன நிம்மி, நீ இப்படிதான் ஊருக்குள்ள என்னை பத்தி சொல்லிட்டு தெரியறியா? ஐயோ இல்லைங்க, இங்க பாருங்க, நாலு இடத்துக்கு போற வர ஆம்பளை 1000 தொழில் பண்ணுவேன், 5 லட்சம் இல்ல 50 லட்சம் கூட சம்பாதிப்பேன். எனக்கு இதெல்லாம் சுச்சுப்பி. என்ன நிர்மலா, உன் அன்னிக்காரங்கெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பாக்குற, இப்படிதான் என்ன கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்துவியா? என்ன ஏதுன்னு ஏதாவது கேளு, வாயை மூடிட்டு நிக்க. நான் வந்து கேக்குறேன் மாமா, கேக்குறேன். என்னி என் புருஷன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அடி நிர்மலா, எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்க? பேசுற பேச்ச பார்த்து பேசு, வாச வரைக்கும் கேக்குது. நான் எவன் வீட்டுல சண்டையோ எங்க எட்டி பார்க்கலான்னு பார்த்துட்டு வந்தா நம்ம வீட்டுல தான் இப்படி நடக்க? அம்மா, உன் மருமகன் ரெண்டு பேரும் என் புருஷனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறாங்க சொல்லிட்டேன், பார்த்து பேச சொல்லு. அந்த மனுஷன் என்ன தங்கமா வச்சிருக்காரு, இப்ப என் மேல இருக்க பாசத்துல சம்பாரிச்சு கொண்டு வந்து கார் வாங்கியிருக்காரு. இவன் எங்க சம்பாரிச்சான்? நான் கொடுத்த 5 லட்ச ரூபா அலேக்கா தூக்கி காரை வாங்கிட்டான். இனிமே எப்படி பொழப்புத்தனம் பண்ணுவான்னு ஒன்றும் புரியல. இவ வேற கோவத்துல வசனமா பேசி தள்ளுறா. ஆனா அது பொறுக்காத ஓ மருமகள்க, அவர் என்ன வேலைக்கு போனாரு, வீட்டுல தானே சும்மா இருந்தாரு, அப்படி இப்படின்னு ஏசுறாங்கம்மா.
நிர்மலா, நானும் போதும் போதும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். எங்க உமா ஒண்ணு ஏசுனா? இல்ல மாப்பிள்ளை என்ன சொன்னா? என்ன நிர்மலா, என்ன என்ன பொழப்பு பண்றாரு, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா என்னமோ இப்படி சொல்ற? வந்தது வராததுமா அத்தைக்கிட்ட இப்படியே சொல்றது?
அப்ப நான் ஏத்தி விடுறேன்னு சொல்றீங்க அப்படிதானே? எனக்கு இல்லாத போல சொல்லதான் தெரியும் அப்படிதானே? நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாங்க ஒன்றும் உங்க அம்மா வீட்ல இருந்து காசை வாங்கிட்டு வந்து கார் வாங்கல, எங்க அம்மா வீட்டு காசுல கார் வாங்கியிருக்கேன். ஐயோ, இவளை இன்னும் ரெண்டு வார்த்தை பேச விட்டா நம்மளே இவளோட தெருவில் நிறுத்திடுவா. பார்த்து இருந்துக்கங்க சொல்லிட்டேன், பார்த்து இருந்துக்கங்க சொல்லிட்டேன்.
என்னது அம்மா வீட்டு காசா?
அது அது அடியே நிர்மலா, வாயை மூட்டுட்டி, எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு பெரியவங்க சின்னவங்கிற மட்டும் மரியாதை இல்ல. உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அதெல்லாம் நான் பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்பேன்னு நினைக்காத. ஆயிரமே இருந்தாலும் அவங்க உன் அண்ணிடி, நான் கடைக்கு பேச சொல்லிட்டேன். மட்டு மரியாதை எல்லாம் பேசுனேன் அம்பிட்டுதான். இம்மா இல்ல பேசாதன்னு சொன்னேன். இன்னொரு வார்த்தை பேசுன பல்ல தட்டி உன் கையில கொடுத்துருவேன் பாத்துக்க.
என்ன அதிசயம், அத்தை நமக்காக பேசுறாங்க. என்ன கிழவி திடீர்னு இந்த பக்கம் பேசுது? நம்ம கேட்ட கேள்விக்கும் பதில காணோம். என்னமோ நடந்திருக்கு.
எம்மா இல்லம்மா, எம்மா இல்ல, என்ன உள்ள போன்னு சொல்லிட்டேன். மேல மேல பேசுன நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். மரியாதையா உள்ள போ. மாப்பிள்ள இவளை கூட்டிட்டு உள்ள போங்க. கரெக்ட், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம் இவன் எல்லாத்தையும் வளரி வச்சிருவா. இவளை கூட்டிட்டு உள்ளேயா போயிடுவான்.
ஏ நிர்மலா, மாப்பிள்ள நில்லுங்க நில்லுங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம போறீங்க.
சரி சரி, போய் வேலையை பாருங்க.
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரலையே.
என்ன கேள்வி?
நாத்து பேசுறப்ப சொன்னாலே இது ஒண்ணும் உங்க அம்மா வீட்டு காசுல இருந்து வாங்கல, எங்க அம்மா வீட்டு காசுல இருந்து வாங்கினதுன்னு.
அவ அப்படியே சொன்ன?
ஆமாந்த.
நிர்மலா அப்படிதான் சொன்னா.
அந்த நாய் பேச தெரியாம எங்கேயாவது எதையாவது பேசி வைக்கும். அதுக்கு நீங்க விளக்க ஒரு வேற கேட்டுட்டு இருக்கீங்களா? அவ ஒன்றும் அப்படி சொல்லியிருக்க மாட்டா. உங்க அம்மா வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வந்தீங்க, இல்ல இவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்ததுன்னு சொல்லி மாப்பிள்ளைய சொல்லியிருப்பா. யாராவது கடந்து யாராவது யோசிச்சுக்கிட்டு கிடக்கிறது. உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாம அவ அவ விஷயத்துல மூக்க நுழைக்க வேணாம் சொல்லிட்டேன். போ, கேசரி அள்ளி வச்சு எல்லாருக்கும் கொடு.
ஆ, சரி அத்தை. ஏ உமா, பாத்தியா, இன்னைக்கு அத்தை நம்ம மேல எம்புட்டு பாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுச்சு.
ஆமா, உங்களை சொல்லி குத்தம் இல்ல.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எப்படிதான் இப்படி பால் வடிகிற முகத்தோட இருக்கீங்களோ தெரியல. மனசு இப்படி வெள்ளந்தியா இருந்தா யார் என்ன பேசுறாங்கன்னு எப்படி புரியும்? இதுல ஏதோ இருக்கு. இவங்க கார் வாங்கினதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குக்கா, மர்மம் இருக்கு. கூடிய சீக்கிரம் அது நமக்கு தெரிய வரும். அன்னைக்கு இருக்கு ஆத்தாளுக்கும் மகளுக்கும் கச்சேரி. அது வரைக்கும் நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்னு இருக்கேன். அடியே, செத்த பேசாம இருடி. நமக்கு எதுக்கு வீண் வம்பு? என்னவோ பண்ணிட்டு போட்டோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். வா, கேசரி வச்சு தாங்க, கொண்டு போய் கொடுக்க. ஆ, ஆ.
அம்மா விடு, எனக்கு கை வலிக்குது. வாயை மூடிட்டு வா சொல்லிட்டேன். இருக்கிற கடுப்புல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அடி, உனக்கு சரியான ஓட்ட வாய்டி, ஓட்ட வாய். அம்மா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு ஓவரா பேசுற? என்ன ஆயிடுச்சா? இந்நேரம் உன் அன்னிக்காரி நோண்டி நொங்கு எடுத்திருப்பா. என்னம்மா உங்க அம்மா வீட்ல இருந்து வந்த காசா எங்க அம்மா வீட்ல இருந்து வந்ததுன்னு என்ன ஏண்டி இழுத்தாங்க? உனக்கு 5 லட்சம் புரட்டி கொடுத்தது இல்லாம இப்ப நான் வீட்டை விட்டு வெளியே வந்து நிக்கணுமோ? அதான் உனக்கு வேணும், அப்படிதானே? இது மட்டும் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு அம்புட்டுதான். நானும் உன் கூட தெருவில் தாண்டி நிக்கணும். அம்மா, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு. பெரியவனை கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம், ஏமாத்தி போடலாம். சின்னவனை நீ அப்படி சாதாரணமான நினைக்காத டி. போட்டு வாங்கி புடனில தட்டி அமுச்சு விட்ருவான் பாத்துக்க. பார்த்து சூதானமா நடந்துக்கணும். எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பாலு நம்பணும். நம்ம மோராக்கி கடைஞ்சு குடிச்சிருவாங்க, ஞாபகம் இருக்கட்டும். எத்த நல்லா சொல்லுங்க, எங்க எப்படி பேசணும்னு உங்க பொண்ணுக்கு இனியாவது கத்துக் கொடுங்க. எல்லா இடத்துலயும் எதையாவது உளறி கொட்டுறது சரியான ஓட்டவாய். மாமா, நீங்களும் என்ன இப்படி சொல்றீங்க? நான் உங்களுக்காக தானே பேசினேன். உங்களை யாரும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு தானே பேசினேன். ஆமா, அவ மட்டும் போய் உங்க அண்ணன்ட்ட சொல்லட்டும். அவன் மறுபடியும் இது என்ன ஏதுன்னு விசாரிக்கட்டும். நடந்த உண்மை எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம வீட்டை விட்டு துரத்தி விடட்டும். போதுமா?
மாமா.
என்ன மாமா நோமான்னுட்டு? ஆளு தான் வளர்ந்துருக்க, கொஞ்சமாவது அறிவு வளர்ந்துருக்கா உனக்கு? படிப்பு தான் படிச்ச, அரை படிப்பு படிச்சு என் அளவுக்கு கூட உன்னால யோசிக்க முடியல. என்னத்தை வளர்த்தனும் உன்னை? ஒண்ணுக்கும் உதவாம ஏன்னா இப்படி என் உயிரை வாங்கி திரியிறியோ? ஏண்டி, அந்த 5 லட்சத்தை உன்ட்ட கொடுக்குறப்ப என்ன பண்ண சொல்லி கொடுத்தேன்? இதை வச்சு முன்னேறி வாங்கன்னேன். மொத்த பணத்தையும் கொண்டு போய் காரை வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே சரியா இருக்கா? எம்மா, இல்லைம்மா. எத்த, கார் இருந்தால் தான் பொழப்புத்தனம் உருப்படியாக பண்ண முடியும். இப்போலாம் நாலு இடத்துக்கு காரில் போனாதான் மதிப்பு, நாலு தொழில் அமையும். என்னம்மா மாப்பிள்ள, சின்னதுலேருந்து தான் பெருசாக போக முடியும். எடுத்தோடனே உயரத்தில் போய் உட்கார முடியாது. எல்லாம் படிப்படியாக உயர்ந்து தான் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். நான் சொல்றது சொல்லிட்டேன், அப்படிதான். கூடிய சீக்கிரம் ஏதாவது பண்ணி நான் வச்ச நகையெல்லாம் மூட்டு கொடுங்க சொல்லிட்டேன். எத்த, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. உங்க மாப்பிள்ள சொன்ன மாதிரியே நகையெல்லாம் சீக்கிரம் மூட்டு கொடுத்துருவேன்.
என்ன மீட்டு கொடுத்துருவாரு? என்ன நகை?
ஐயோ, இவ இங்க நிக்கா. ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? ஆ, சரி சரி, எல்லாம் பிறகு பேசிக்கலாம், பிறகு பேசிக்கலாம். இல்லம்மா, நான் சொல்லிட்டேன்ல, பிறகு பேசிக்கலாம்.
இந்தாங்க கேசரி.
ஆ, கொடுங்க.
என்ன நகையை மூட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க?
நகையா? நாங்க ஒன்றும் பேசலையே அண்ணி.
எனக்கு கேட்டுச்சு நிர்மலா.
ஆ, அது ஒண்ணுமில்ல, என் பொண்ணு நகையெல்லாம் கொஞ்சம் அடகுல இருக்கா, அதை மீட்டு கொடுத்துருங்க மாப்பிள்ள, நாளை பின்ன கல்யாணம் காட்சினா என் புள்ள வெறுங்கழுத்தோடய வந்து நிப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியா? சரி சரி. என்னமோ நடக்குது. ம், ம்.